தமிழ் நிலமாக இருந்த நிலையில் காட்டு வளம் உள்ளிட்ட ஐந்திணை வளங்களும் பெருகி கிடந்த போது கல்லணை கட்டப்படுவதற்கு முன்பான நாள்களில் எவ்வளவு தண்ணீர் காவிரியில் பெருக்கெடுத்து ஓடியிருக்கும், நீரோட்டத்தின் அளவும் வேகமும் எந்த அளவு இருந்திருக்கும். அந்த நிலையில் தடுப்பணை அமைக்கும் தொழில்நுட்பத்தை கண்டறிந்ததால் தான் கரிகால் பெருவளத்தான் கல்லணையை கட்டிய வரலாற்றை இன்றைக்கும் உலகம் வியந்து போற்றுகிறது. பேயட் ஸ்மித் என்கிற ஆங்கிலேயர் தனது இரிகேஷன் ஆஃப் சவுத் இந்தியா என்ற நூலில் கல்லணை மிகப்பெரிய சாதனை என்று குறிப்பிட்டுள்ளார். ஏனெனில் ஆற்றுப்படுகையில் அணை கட்டும் தொழில்நுட்பம் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில்தான் கண்டறியப்பட்டது. ஆனால் அதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நீரோட்டத்தின் மீது தடுப்பணை கட்டியது மனித ஆற்றலுக்கு அப்பாற்பட்ட பெரும் சாதனை என்பதால் தான் பொறியாளர் ஆர்தர் காட்டன் கல்லணையை கிராண்ட் அணைக்கட் என்று அழைத்தார். அந்த பெயர்தான் உலகெங்கும் இன்றைக்கும் பரவி நிலைத்துள்ளது. ஆர்தர் காட்டன் கல்லணையை பல ஆண்டு காலம் ஆய்வு செய்து